இரும்பு தோழர்களே, உங்களுக்கு என்னுடைய காலை வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. என் சன்னு சாம் வந்து எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருந்தான். அந்த எக்ஸாம் முடித்த உடனே இன்றைக்கி இந்த வீடியோ போடுறதுக்கு நாங்கள் ஆயத்தம் பண்ணோம். ரொம்ப thanks உங்களை எல்லாம் அந்த வீடியோ மூலமாக நான் சந்திக்கிறது. இந்த ஸ்டாப் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்குற இரும்பு தோழர்களே, நான் இந்த வீடியோவில் காட்டுற இந்த படம் பாருங்கள். பாபி ஜில்லஸ்பின்னு இந்த பாடி பில்டரோட பேர். இவன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு காலகட்டத்தை சேர்ந்தவன். அதாவது இந்த இளைஞன் வந்து அர்னால்டு டைமை சேர்ந்த பையன் பாருங்கள். எவ்வளோ ஹியூஜாக இருக்கா பாருங்கள், எவ்வளோ ஹியூஜாக இருக்கான் பாருங்கள். அன்றைக்கி வந்து மஸ்குலர் டெவலப்மெண்ட்டுன்னு ஒரு புஸ்தகம், ஹெல்த் அண்ட் ஸ்ட்ரென்த்துன்னு ஒரு புக்கு புக்கு அதுதான் வெளியே வந்துச்சு. அப்போ மசில் அண்ட் ஃபிட்னஸ்ன்ற புஸ்தகம் வரலை. அந்த புத்தகங்களில் என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் ஒரு பாடி பில்டரை செலக்ட் பண்ணி அவன் போடுவாங்க. அவனுக்கு வந்து ஒரு அவரை ஹைலைட் பண்ணுற மாதிரி போடுவாங்க. அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இந்த படத்தை போட்டிருக்காங்க. இந்த பையன் வந்து பாப் ஜில்லஸ்பி, பாப் ஜில்லஸ்பின்ற பையன் நாஸ்வில்லின்ற ஊரை சேர்ந்தவன். டென்னசின்ற மாகாணத்தில் நாஸ்வில்லின்ற ஊரை சேர்ந்தவன். இப்போ கூட யூடியூப்பில் நம்ம ஊரில் ஒரு ஒரு த ஒரு இந்தியன், ஒரு தமிழன், நாங்கள் நாஸ்வில்லி டென்னசியில் இருக்கோம், இந்த ஊரை பாருங்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு காமிச்சார், வீடியோவில் காமிச்சார். நான் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ரைட், இப்போ அந்த ஊரை சேர்ந்த இந்த இளைஞன் அமெரிக்கன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அமெரிக்கன். இவனுடைய வயசு வந்து இந்த படம் எடுக்கும்போது இருபத்தோரு வயசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இருபத்தோரு வயசு. ஹைட்டு வந்து பாருங்கள் ஆறு அடி ஹைட்டு. பாடி வெயிட் வந்து நூறு கிலோ, செஸ்ட்டு வந்து ஃபார்ட்டி நைன் இன்ச்சஸ்ஸு, ஆர்ம்ஸ் வந்து பத்தொம்போது இன்ச்சு, தைஸு இருபத்தெட்டு இன்ச்சு, அதாவது அர்னால்டை விட கூட தைஸு. காஃப் வந்து காஃப்ஸ் வந்து பதினேழு இன்ச்சு, இடுப்பு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. சரியான பாடி பில்டர் பாருங்கள், எதுவுமே குறையில்லை. பைசப்ஸு, ஃபோர் ஆர்ம்ஸு, ஷோல்டர்ஸ்லாம் பாருங்கள், ட்ராப்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னா, அந்த ட்ரெபீசியஸ் மசிலு டபிள்யூ டபிள்யூஎஃப்பில் வந்து அந்த ரிஸ்லர்ஸ் வருவாங்க பாருங்கள், திமிரி மாதிரி இருக்கும். அது மாதிரி இயற்கையிலேயே அந்த பையனுக்கு அந்த கழுத்து இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த பையன் வந்து அந்த டைமில் power lifting plus weight lifting செஞ்சுருப்பான். அதன் காரணமாக தான் இந்த மாதிரியான ஒரு அட்டகாசமான உடம்பு. அந்த டைம்லலாம் அதிகமாக இந்த ஸ்டெராய்டு பழக்கம் இருக்குது. ஆனால் இந்த பையன் எடுக்கிறது கிடையாது. ஏன்னா உடலை பார்த்தாலே தெரியுது, இது வந்து ஒரு பெரிய natural body builder, mass body builder, monster. America நாட்டை சேர்ந்த ஒரு மான்ஸ்டர் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கா பாருங்கள். இதை நான் என் ப என் பழைய புத்தகத்துலேருந்து கிழிச்சு ஒட்டுறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. தொட்ட பேப்பரை தொட்டால் கிழிஞ்சு உடஞ்சி போயிருங்க. பழைய படம், பழைய பேப்பர். ஆனால் அருமையான பாடி பில்டர். இருபத்தோரு வயசில் என்ன அழகாக இருக்கான் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்க பாருங்கள். நீங்களும் இருபத்தோரு வயசில் சாதிக்கணும். சும்மா ஏதாவது சொல்லிட்டு சாக்கு போக்கு சொல்லிட்டு போயிடக்கூடாது. நல்லா பிரம்மாண்டமான கழுத்து, பிரம்மாண்டமான ட்ரெப்பீசியஸு, நல்ல ஷோல்டர்ஸு, நல்ல செஸ்ட்டு, பைசப்ஸு, ஃபோராம்ஸு, லெக்கு, நல்லா டெவலப் பண்ணுங்க. வாழ்க்கை உங்களுக்கு ஒரு தடவை ஒரு வழங்கி இருக்கிறது, ஒரு சரியான வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்தும்படி அன்புடன் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.